அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாக வீடியோக்கள் வராததுக்கு காரணம் என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்டிருந்தாங்க. என்ன, எதற்காக நம்ம போட முடியல வீடியோ அப்படின்னா, யூடியூப்ல இருந்து நமக்கு வந்து ஒரு மெயில் வந்துருந்துச்சு. என்னன்னா, நம்ம வந்து நம்ம வீடியோக்களில் திரைப்பட காட்சிகள் மற்றும் பாடல்களை வந்து நம்ம அனுமதியின்றி பயன்படுத்தியிருக்கோம். இது வந்து ஒருத்தவங்களோட கண்டென்ட்டை அனுமதியின்றி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. நாம் அதுக்கு பதிலளிக்கும் விதமாக நம்மளோட தரப்பு நியாயங்களை முன் வச்சு சொல்லியிருந்தோம். நாங்கள் வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கல்வி தொடர்புடைய ஒரு சேனல் தான். இது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல் கிடையாது. ஒரு படிக்கிறப்போ கொஞ்சம் என்கேஜ் பண்ணுறதுக்காக ஒரு நகைச்சுவை சொல்கிற மாதிரி, இல்லைன்னா அந்த பாடத்துக்கு தொடர்புடைய திரைக்காட்சிகளை தான் அதை பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் 10 செகண்டுக்கு கம்மியாக தான், 5 செகண்டு 10 செகண்டுக்குள்ளே தான் நம்ம அதை பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் சேனலோட பேர் டைட்டில் வர்ற வீடியோவே வந்து செம்மொழியான தமிழ் மொழியா பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலோட மியூசிக்கை தான் நம்ம எடுத்து வச்சுருப்போம். இப்போ அதுவுமே வந்து ஒரு காப்பிரைட் இஷ்யூ வருது அப்படின்னாங்க. அப்போ வந்து அது எல்லா வீடியோக்கள்லையுமே அது அந்த வீடியோ வர்றனால, அந்த பாட்டு வர்றனால இப்போ எல்லா வீடியோக்களுமே வந்து யூடியூபால் வந்து தடை செய்யப்பட்ட இதாக மாறிடுச்சு, கண்டென்ட்டாக மாறிடுச்சு. அதனால் வேறு வழி இல்லாமல் நான் வந்து இன்னும் வேற ஒரு சேனல் வந்து தொடங்கிட்டு இந்த சேனலை கைவிட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதில் இருக்கிற எல்லா வீடியோக்களையும் ப்ரைவேட்டில் போட்டிருக்கேன். இதில் இருக்கிற எல்லாத்தையும் அந்த பாடல் காட்சிகள் எங்கெங்கெல்லாம் வருதோ, எங்கெங்கெல்லாம் திரைப்பட காட்சிகள் வருதோ அதெல்லாம் வந்து நீக்கிட்டு க்ளீனாக பாடம் மட்டும் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோக்களை தயார் செஞ்சு நான் வந்து அதை புது சேனல், இந்த சேனலோட URL வந்து இதுதான், இதில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 2-3 நாட்களுக்குள்ளார இதில் இந்த சேனலில் போடப்பட்ட எல்லா காணொளிகளையும் நான் அந்த சேனலில் பதிவேற்றம் செஞ்சிட்றேன். தடங்களுக்கு வருந்துகிறேன். அந்த சேனலில் சந்திப்போம்.